Hi friends, welcome to Trendy Mass. பிரபல ப்ரைம் டைம் சீரியலோட climax சூட்டிங் இன்றைக்கி நடந்து முடிஞ்சிருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஜீ தமிழில் ப்ரைம் டைமில் கரெக்டாக ஆறு மணி ஸ்லாட்டில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல் அமுதாவும் அன்னலட்சுமியும். இந்த சீரியல் நானூறு எபிசோடுகளை தாண்டி டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. இந்த சீரியலை முடிக்க போகிறதா ஒரு தகவல் வெளியான நிலையில் இன்றைக்கி அமுதாவும் அன்னலட்சுமியும் சீரியலோட climax சூட்டிங் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ninaithen vanthaiங்கிற புது சீரியல் லான்ச் ஆக போகுது. இதே மாதிரி கலைஞர் டிவியில் ப்ரைம் டைமில் ஒளிபரப்பாகிட்டு இருக்க சீரியல் பொன்னி கேர் ஆஃப் ராணி, இந்த சீரியலும் இப்போ முடிவடைய போகுது. வரும் ஜனவரி இருபதாம் தேதி இந்த சீரியலோட climax episode போட்டு முடிக்க போகிறாங்க. இந்த சீரியலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கௌரிங்கிற புது சீரியல் லான்ச் ஆக போகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.